தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 7/9/24 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே மந்திரத்தை அதாவது இப்போ நான் சொல்ல போகிற அந்த மந்திரத்தை 108 முறை சொன்னால் போதும், உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி நிச்சயம், அப்படியே தவறாமல் நடக்கும். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நினைத்த காரியங்கள் வெற்றி அடையிறதுக்கு இந்த மந்திரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தாங்க நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியுங்க. சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த 7/9/2024 புதன் சனிக்கிழமை, சரிங்களா? இந்த சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் அதிகாலையில் எழுந்து இந்த மந்திரத்தை, நான் சொல்ல போக இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதுங்க. ரொம்ப ஒன்றுமே தேவையில்லைங்க, ரொம்ப எளிமையான விஷயந்தான். அந்த பூஜை பொருட்கள் ரொம்ப கம்மியான செலவில், குறைஞ்ச உங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கத்துக்கு உங்களுடைய வசதிக்கு ஏற்ற போல் கம்மியான முறையில் வாங்கி இந்த பூஜை முறையை செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வாழ்நாளில் நீங்கள் அடைய முடியாத சந்தோஷத்தை கடவுள் விநாயகர் பெருமான் நிச்சயம் கொடுப்பாரு. அன்றைக்கி மிகச்சிறந்த ஒரு நட்சத்திரத்தில் அந்த விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால் வந்து உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நீங்கள் எது செஞ்சாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த நாளில் அந்த மந்திரத்தை சொன்னால் போதும், நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்குங்க. சரிங்களா? எல்லா காரியங்களும் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த நாளை வந்து தயவு செஞ்சு தவற விட்டுறாதீங்க. இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டீங்கன்னா நிச்சயம் வந்து மறுபடியும் இந்த நாள் வந்து ரொம்ப அந்த நாள் வந்து ஒரு நட்சத்திரத்தில், முக்கியமான நட்சத்திரத்தில் வருது. அதனால் அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாட்கள் விசேஷமான நாள். அதனால் ரொம்ப ரொம்ப இது விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒரு விநாயகர் சதுர்த்தி. அதனால் வந்து இந்த நாளை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கும், நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே ஒரு 108 முறை சொல்லி முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க விஷயமே. வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த செகண்டே அடுத்த நொடியே வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இந்த விநாயகர் பெருமானுக்கு உண்டு. அதனால் வந்து இந்த மந்திரத்தை மட்டும் 108 முறை சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல்ல நிறைய நிறைய வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மந்திரத்தை வந்து, மந்திரம் என்பது வந்து சித்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். சரிங்களா? அது தெரியும் உங்களுக்கு. ஒரு 50-60 வாட்டி போகும்போது நெத்தி பொட்டில் ஒரு ஒளி வட்டம் நம்மளுக்கு தெரியும்.
இந்த மந்திரம் சித்தி ஆகிற காலங்களில் இது நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அது நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? இந்த மந்திரம் சித்தி பண்ணும்போது அவ்வளோ கோட்டாவி வரும். கோட்டாவி வர்றது நல்லது தான். ஏன்னா கெட்டதெல்லாம் வெளியே போய் வெளியேற்றக்கூடிய சிம்டம்ஸ் தான் அது. சரிங்களா? அதனால் பயந்துடாதீங்க. நீங்கள் மந்திரங்களை எந்த அளவுக்கு நீங்கள் உரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய உடம்புலையும் சரி, மனசுலையும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலும் அந்த அளவுக்கு சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மந்திரத்தை நல்லா உச்சரிங்க. முதல்ல மனப்பாடம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா உச்சரிங்க. அந்த ப்ரொனவுன்சியேஷன் க்ளீனாக வரணும். சின்ன மிஸ்டேக் கூட நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். அதனால் வந்து நீங்கள் சின்ன எழுத்து கூட மாறாமல், ஒரு எழுத்து பிழை கூட வராத சொல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள். ஏன்னா மந்திரத்தில் ஒரு ரெண்டு எழுத்தில் தான் வந்து உயிர் வந்து சக்தி ஓட்டம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு சின்ன எழுத்து கூட மிஸ்டேக் இல்லாத சொன்னீங்கன்னா தான் இந்த பூஜை முறைக்கு நல்லது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து மணி 3 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு 4:30 6 பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், பூஜை பொருட்கள்லாம் சரியாக இருக்குதான்னு ஒரு முறை பார்த்துங்க. பூஜை பொருட்கள் வந்து ரொம்ப வசதியானவங்களாக இருந்தால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற போல் செய்யுங்க. இல்லை என்னால் அவ்வளோ முடியாது, கம்மியாக தான் என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிம்பிளாக எளிமையான முறையில் சொல்கிறேன். வெத்தலை பாக்கு பழம், பூ பழம், அவல் ஆறு பொரிகடலை, அச்சு வெல்லம், அவ்வளோதான். சிம்பிள். தேங்காய் கற்பூரம் முடிஞ்சுது. இதை வச்சே நீங்கள் செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டினுடைய சாணத்தில் தான் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். அதுக்கு குங்கும மஞ்சள் வச்சுட்டு எருக்கம்பூ அருகம்பில்லு மாலை போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு மல்லிகைப்பூ இருந்தாலும் சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாட்டு மாட்டு சாணத்தை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு தீபம் எரியட்டும், ஊதுவத்தி எரிஞ்சிட்ருக்கும், சாம்பிராணி எரிஞ்சிட்ருக்கும். அவ்வளோதான். எளிமையான படையல் இதுதான். சரிங்களா? முடிஞ்சால் ஒரு டம்ளர் பால் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவுமே தேவையில்லைங்க. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை போடுங்க, கோமியம் தெளிங்க, மஞ்சள் தண்ணி தெளிங்க, பன்னீர் தெளிங்க. வாசலில் எல்லா பக்கமும் வாசல் படியில் ஊதுவத்தி சொருகி வைங்க. நல்ல நறுமணமாக இருக்கட்டும். சரிங்களா? இதெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கின்னு கிழக்கு முகமாக நீங்கள் உட்கார்ந்து விநாயகரை வேண்டிட்டு கிழக்கு முகமாக உட்கார்ந்து உங்கள் குலதெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு கிழக்கு முகமாக உட்கார்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெறும் தரையில் சொல்லாத ஏதாச்சும் ஒரு மாப்பலகை இருந்தால் மாப்பலகையில் வச்சுன்னு உட்கார்ந்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வெறும் டவல் மட்டும் போட்டுன்னு உட்காந்து சொல்லலாம். தர்ப பாய் சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த சாக்கு பைன்னு சொல்கிறோம்ல, கோணி பை, அதுவும் அதில் போட்டுன்னு மேலே உட்காந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் கற்பூரம் வந்து ஒன்ஸ் தீபாராதனை விநாயகர் பெருமானுக்கு, தெய்வத்தங்களுக்கு, குல தெய்வங்களுக்கு, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு எல்லாரையும் வேண்டி கற்பூரம் ஏற்றிட்டிங்கன்னா அந்த கற்பூரம் 108 மந்திரங்களை சொல்லி முடிக்கிற வரைக்கும் இந்த கற்பூரம் அணையக்கூடாது. அதையும் ஒரு பக்கம் பார்த்துங்க. மல்லிகைப்பூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பூவும் யூஸ் பண்ணக்கூடாது. மல்லிகை பூ தவிர வேறு எந்த பூவும் நீங்கள் யூஸ் பண்ணினா இந்த பூஜைக்கு பலன் இல்லாத போகும். சரிங்களா? அதனால் மல்லிகை பூ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மல்லிகை பூவில் மட்டும்தான் விநாயகர் மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களையும் வசியம் பண்ணுற தன்மை மல்லிகை பூவுக்கு மட்டும்தான் இருக்குது. மல்லிகைக்கு தான் வசிய தன்மை அதிகம். அதனால் வந்து <clears throat> விநாயகர் பெருமானை வசியம் பண்ணணும்னா முக்கியமாக மல்லிகைப்பூ தான் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று வந்து பாருங்கள், நீங்கள் வந்து மஞ்சளில் கொஞ்சமாக அந்த நீங்கள் இருக்கிற இடத்துல சுற்றி, சரிங்களா, மஞ்சள் தண்ணி தெளித்து விட்ருங்க. தெளித்து விட்டுட்டு பூ வந்து உதிரி பூவாக வாங்கிக்கோங்க அர்ச்சனை பண்ணுறதுக்கு. சரிங்களா? முழமும் வாங்கிக்கோங்க, உதிரி பூவும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கின்னு நம்ம யூடியூப் சேனலில் எந்திரத்தை விநாயகருடைய எந்திரம் போட்டிருப்போம். அந்த எந்திரத்தில் இருந்தால் எந்திரம் பார்த்தபடி நீங்கள் வரைஞ்சிக்கிங்க. எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுவும் செய்யுங்க. அப்படி இல்லை எனக்கு எந்திரம் இல்லை, எனக்கு எந்திரம் தெரியாது அப்படின்னா அந்த மஞ்சள் நாட்டு மாட்டு சாணத்தில் பிடிச்சி வைக்கிறோம்ல விநாயகரை, அதுதான் விநாயகராக நினச்சி நீங்கள் அர்ச்சனை செய்யணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அப்படி இல்லைன்னா விநாயகர் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். இல்லை விநாயகர் சிலை இருந்தால் சிலையை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. சரிங்களா? இவ்வளவும் நீங்கள் வச்சு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த பூஜை வந்து முழுமையாக அடையும். சரிங்களா? இந்த பூஜையை வந்து பூஜை நடக்கும்போது நான் யாருக்கிட்டையும் இந்த பூஜை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் மனசு உள்ளே வச்சிருந்து அன்றைக்கி ஒரு நாள் இரவு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. முடிஞ்சால் ஒரு பால் பழம் அதை மட்டும் எடுத்துக்கினா போதும். இரவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வந்துடும், மந்திரங்களை உச்சரிக்க முடியாது. சரிங்களா? மந்திரத்தை முதல்ல நல்லா தெள்ள தெளிவாக மனப்பாடம் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. சரிங்களா? மனப்பாடம் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மனப்பாடம் பண்ணிவிட்டு ஒரு 20 வாட்டி 30 வாட்டி சொல்லுங்கள். அதில் அல்லது ஒரு 108 வாட்டி அப்படியே சொல்லிக்கினே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி சொன்னீங்கன்னா மட்டும்தான் 108 முறை நீங்கள் திக்காமல் திணறாமல் சொல்ல முடியும். நிறைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 1008 சொல்லியிருப்பேன். இன்றைக்கி அதாவது இந்த 7/9/2024 சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் எழுந்த உடனே இந்த 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் மாறும். அதனால தான் நான் 108 108ன்னு அழித்து சொல்லினுக்கிறேன். சரிங்களா? இன்னொரு விஷயம், இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நினச்ச காரியம் மட்டும் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இரு மனசாக செய்யவே கூடாது. நடக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் செய்யுங்க. விநாயகர் மேலே உங்களுடைய பாரத்தை விநாயகர் காலடியில் இறக்கி வச்சுருங்க. நிச்சயம் வந்து விநாயகர் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையிலே இருப்பீங்க. சரிங்களா? இந்த கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை உடனடியாக தீர்வுக்கு முடிவுக்கு வந்துவிடும். சரிங்களா? கடன் இல்லாத நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க. அது மட்டும் இல்லைங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, அதாவது பார்த்திங்கன்னா நான் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு உடம்பு மேலே ஏதோ ஒரு சில விதமான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும்.
விநாயகர் வந்து அந்த உங்கள் உடம்பு மேலே எது கெட்ட தீய சக்தி இருந்தாலும் சரி, அது விரட்டி ஓட்டி விட்ருவார். விநாயகர் மனசு வச்சா எல்லாமே நல்லதே நடக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் நிச்சயம் நல்லது நடக்கும். முக்கியமாக அந்த பூஜை அன்றைக்கி ஒரு நாள் பூஜை செய்கிறீங்கன்னா தீட்டுப்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த ஆன்சு சிகரெட்டு தண்ணி எதுவுமே பண்ண கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து அனுஷ்ட ஆச்சாரியம் கடைபிடிச்சி நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து நீங்கள் இந்த ஒரே நாள் தான் செய்ய போகிறீங்க அந்த பூஜை. அதனால் எந்த அளவுக்கு பயபக்தியோடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பயபக்தியோடு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும். இன்னொன்று, ஒரு நண்பர் வந்து கேட்டார், ஐயா எனக்கு வந்து இந்த விநாயகரில் வசியம் பண்ணினா நல்லதா? அந்த மாதிரி விநாயகரை வசியம் பண்ணக்கூடியவங்களும் சரி, விநாயகருக்கு உபாசனை இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா விநாயகர் உடனடியாக இந்த ஒரே நாளில் உங்களுக்கு வசியம் ஆகிடுவார். விநாயகர் பாதுகாப்பு மந்திரங்கள் உருவேற்றுறதுனாலும் இந்த நாளில் உருவேற்றலாம். விநாயகர் மந்திரங்கள் சித்தி ஆகிறதுனாலும் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணலாம். இந்த ஒரு நாள் அவ்வளவு முக்கியமான நாள். விநாயகரை எந்த அளவுக்கு விநாயகர் மந்திரங்கள், விநாயகர் எந்திரத்துக்கு உயிர் கொடுக்கறது, விநாயகர் நம்ம எந்திரத்துக்கு சக்தி ஓட்டம் அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும்னா இந்த நாளை தவற விடாதீங்க. எல்லாத்துக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். இந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாள். அதனால் வந்து இந்த நாளை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் தவற விடாதீங்க. நான் சொல்கிறது இதுதான். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எந்த மனக்குழப்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மன தெளிவு இல்லை, எனக்கு வீட்டில் ஒரே பிரச்சனை இருக்குது, எனக்கு தொடர்ந்து நிம்மதியே இல்லை வாழ்க்கையில், எதிரிகளால் தொல்லை இருக்குது, எல்லா பிரச்சனைக்கும் காலையில் எழுந்தவொடனே இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லிட்டு பாருங்கள். அந்த பிரச்சனை உங்களை உங்கள் பக்கத்தில் நெருங்குதான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லி பாருங்கள். இந்த மந்திரத்தை ஒரு காலையில் எழுந்து ஒரு கை கால் மூஞ்சி கழுவிக்கின்னு, இல்லை தலையும் தலை மேலே தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு, ஒரே ஒரு ரெண்டே வத்தி, சரிங்களா, ஒரு 2 வத்தி வச்சிக்கின்னு விநாயகர் பெருமானுக்கு வத்தி தீபம் காட்டிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். பொழுது விடியறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடியலை உண்டாக்கியிருக்கும். எதிரிகள் தொல்லை உங்களை பார்த்தோன்னே அவன் அப்படியே எதுக்குடா நம்மளுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனே பயந்து ஓடிடுவான். உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடும். கடன் கொடுத்தவன் நம்மளை அதட்டி கேட்க வரவங்க கூட சரிப்பா பார்த்து செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் ஏனோ தானோன்னு சொல்லாதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி பயபக்தியாக சொல்லுங்கள். 1000 கவலைகள் இருந்தாலும், 1000 நம்மளுடைய கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் அதெல்லாம் தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி விநாயகர் மேலே மனசை எண்ணங்களை எண்ண ஓட்டங்களை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நிச்சயமாக நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் சந்தோஷம் நிலைத்திருக்கும்.
கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிறைய பேருக்கு செய்யுங்க. நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி, கர்மாக்களுக்கு ஏற்றபடி புண்ணியத்தை செய்யுங்க. சொத்து பத்து நம்மக்கிட்ட சேர்க்கறத விட பசங்களுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்க்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும். கடவுள் ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்றைக்கும் நிலைத்து இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.